அதே மாதிரி தமிழகத்தை பொறுத்தவரை நான் அது பெரிய ஒரு உறவு, அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறு நீங்கள் கிட்ட சொல்லலாம். இப்போ நான் பார்க்குற வகையில் இப்போ எங்கட கருத்தை பட்டி தட்டி எங்கேயும் போய் அந்த விடுதலை புலிகள் எங்கள் தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரனையும் அதே நேரத்தில் எங்களோட சின்னம் புலி சின்னத்தையும் கொண்ட தமிழகத்தில் ஆகக்கூடிய அளவில் கிராம மட்டத்துக்கு கொண்ட சேர்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி என்பதை தான் இப்போ நான் முழுமையாக பார்த்துருக்கேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு எழுந்த ஒரு கட்சியாக அது காணப்படுகிறது. இந்த கட்சி இன்றைய நிலையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்திருந்தால் இன்றைக்கு இனப்படுகொலை அங்கே நடந்திருக்காது. அப்படி மக்கள் அவ்வளோ வேற போராட்டத்துக்கு தமிழக மக்கள் அவ்வளோ போராட்டத்தில் போராடி அப்படியே முழுக்க தமிழகம் ஸ்தம்பிச்சு ஒரு முடிவு எடுக்கலாம். இந்திய மத்திய அரசு அங்கே உதவி செய்யாத அளவுக்கு அவர் கட்டுப்படுத்தி இருப்பார்கள். அது எங்களுக்கு ஒரு கவலையாக இருக்கு. நாம் தமிழர் கட்சி முந்தி இல்லாமல் போயிட்டுது, முந்தி இல்லாமல் போயிட்டுது. இப்போ இருக்கிற பலத்துக்கு அவருடைய நாம் தமிழர் கட்சியை நான் பார்க்கின்ற பொழுது ஊடகங்களில் நம்ம அவர்களுக்கு பின்னால் படித்தவர்கள், தொழில்நுட்பவியலாளர்கள், சட்டவாளர்கள், பெரித இளைஞர்கள் முழுவதும் அங்கு பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த இளைஞர்கள் இனி நாளைக்கு திருமணம் செய்தார்கள் என்றால் இன்றைக்கு பதினாறு லட்சம் பேர் உதாரணமாக சொல்றேன் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், பதினாறு லட்சம் பேர் வாக்களிக்கணும்னா அந்த பதினாறு லட்சம் நாளைக்கு எல்லாம் இளமாக்கள் கூடுதலாக. அது ஒரு பத்து லட்சம் இளமாக இருந்தால் நாளை திருமணம் செய்தால் இருபது லட்சம் ஆகும். அது ரெண்டு பிள்ளை வைத்தால் அது முப்பது லட்சம். இது நிரந்தர வாக்கு வங்கியை கொடுக்கும் என்று நான் நினைக்கிறேன். நேரெல்லாம் அவர்களும் அந்த தமிழீழம் என்ற விஷயத்தில் தமிழருக்கு தமிழீழம் கொடுத்தே ஆகணும்ன்றதுல எந்த விதம் விட்டு கொடுக்காம பேசுறதால நாம் தமிழர் கட்சியை நாங்கள் உன்னிப்பாக அவதானித்து அதுக்கு ஒரு பக்க பலத்தை கொடுத்து அதை நாங்கள் ஆதரித்து செயற்படுறது பொருத்தமாகத்தான் காணப்படுகிறது.
அண்ணன் சீமானின் ஈழப்பயணம் குறித்த உங்கள் அனுபவத்தை, அது சார்ந்து நீங்கள் அறிந்தவற்றை முடிந்தவரை சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கிட்டத்தட்ட மார்ச் மாதம் நினைக்கிறேன், திரு சீமான் அவர்கள் அங்கே வருகை தருகின்றார். அவருடைய பிரயாணம் மிகவும் பாதுகாப்பாக தான் வைக்கப்பட்டிருந்தது, மிக பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது அந்த பிரயாணம். அவருடைய பிரயாணம் நான் உங்களுக்கு இதில் நான் நினைக்கிறேன் அது புதுமையாக இருக்குமான்னு நினைக்கிறேன். அவர் அவர் இந்தியாவிலிருந்து விமானத்தில் வந்து ஒரு இடத்துல இறங்கி அந்த இடத்திலிருந்து ஏற்றி வந்தவர் என்னுடைய ஒரு நண்பன் தான். அந்த இடத்துல ஏற்றி அவர் இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்து அதை நிறுத்தினவர். அந்த இடத்துல விட்டுட்டு ஒரு இடத்துல ஒரு ஆக்களை கையளிக்கப்பட்டது, அவரை கையளிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு ஒரு அரை மணித்தியால கடல் பிரயாணத்தை மிகவும் பாதுகாப்போட எங்களோட பாதுகாப்பு பிரிவு, கடற்படை பாதுகாப்பு பிரிவு அவரை அழைத்து கொண்டு வந்து ஒரு தரையில் இறக்கி அந்த தரையிலிருந்து அவரை வரவேற்று அழைத்து பிறகு நாங்கள் இருந்த கிளிநொச்சிக்கு கொண்டு வந்தார்கள். எனவே மூன்று பிரயாணத்தை செய்த பெருமை அவருக்கு இருக்க நினைக்கிறேன். விமானம், தரை, கடல், தரை இவ்வளவு பிரயாணம் செய்துதான் திரு சீமான் அவர்கள் நாங்கள் வரவேற்கிறோம். நான் நினைக்கிற ஒரு பின்னேரம் மாலை ஒரு ரெண்டரை மூணு மணி இருக்கும். நம்ம செல்லாம் என்ன தமிழ் கொடுக்க சொன்னால் கொடுத்து உடனே செல்லாம் கை கொடுக்குறோம். வரவேற்று பிற்பாடு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மூன்று கிலோமீட்டர் கிட்ட இருந்த வரங்க. அப்போ அந்த நேரம் சரியா நெருக்கடியான நேரம். நான் நினைக்கிறேன் இந்தியாவில இருந்து வந்த அதுக்கப்புறம் ஒரு ஆள் வந்தவர், அவருக்கு முதல் ஒரு ஆள் வந்தவர், அவர் கூட தலைவரை பார்க்கல. ஆனால் இந்தியாவிலிருந்து வந்த இப்போ இருக்கிற ஒரு கட்சி தலைவர் என்ற வகையில் இறுதியாக வந்து தலைவரை பார்த்த ஒரே ஒரு தலைவர்னா திரு சீமான் அவர்கள் மட்டும்தான். வேறு ஒருத்தருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. அதுவும் அந்த ரெண்டாயிரத்தி ஆறு யுத்தம் தொடங்கின பிறகு பதினோராம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அந்த யுத்தம் தொடங்கினது. விடுதலை புலிகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரெண்டரை வருஷம் தொடரா யுத்தம் செய்தவன். ஒவ்வொரு நாளும் யுத்தம், ரெண்டரை வருஷம் தொடர் யுத்தம் நடக்கு. அந்த ரெண்டாயிரத்தி எட்டு ஆறு மார்ச் மாதம் ஆறு பேர் இவர் வார உச்சத்திட்ட உச்சம் யுத்தம் உச்சம் நடந்து கொண்டிருக்கிறேன். அதுல அந்த இறுதியாக வந்து தலைவரை பார்த்து தலைவருடைய வார்த்தைகள், தலைவருடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்றதுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. அது பெரிய ஒரு வாய்ப்பு தான்.
கொடுப்பேன்.
ஏனென்றால் நான் நினைக்கிறேன் தலைவர் சொன்ன அந்த வார்த்தைகள் தான் இவர் இப்படியெல்லாம் கத்துறார். அவர் தன்னை வெறுத்து தன் உடம்பை வெறுத்து இப்படியெல்லாம் கத்தி மக்களுக்கெல்லாம் செய்தியை கொண்டு போறார்.
எங்க அப்பன் வந்து இந்த கட்சியை எனக்கு சொந்த நிறுவனமாக்கி வச்சுட்டு போல. செத்து போன இனம்டா, பிணத்துக்கடையில பிறந்து வந்தோம்டா நாங்க. ஒப்பாரியில ஒப்பாரியில பிறந்தவங்க, மரண ஓலத்தை தாலாட்டா கேட்டு வந்த பிள்ளைகளடா இந்த நாம் தமிழர் பிள்ளைகள்.
அவர் அப்பா அப்ப அந்த காத்துறதை சரியா உள்வாங்கி இருக்கிறார் கடுமையா. எனவேதான் அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் நாம் தமிழர் கட்சியை உருவாக்கி சிறப்பான முறையில பட்டி தொண்டி எங்கும் எங்களோட விடுதலை புலிகள் இந்த இந்த கொள்கைகளை, எங்களோட தலைவருடைய படம், அதாவது தலைவருடைய எங்களோட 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 இலட்சணைகளையும் எங்களோட கொள்கையையும் இந்தியாவை பொறுத்த தமிழகம் முழுக்க விதைச்சு கொண்டிருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு விதைப்பாக காணப்படுகிறது. எனவே அந்த இறுதியாக வந்து அந்த சொன்ன சாட்சியமாக நான் இருக்கிறேன். அதில் நிறைய சம்பவங்கள் இருக்கு. நான் கணக்க விஷயங்கள் சொல்லி, அந்த படப்பிடிப்பு நடந்தது, முல்லத்தீவு நடந்த முல்லத்தீவு சந்திப்பு, முல்லத்தீவு படப்பிடிப்பு, அதில் நாங்கள் பங்கு பெற்ற பேரெல்லாம் சேர்ந்து அதெல்லாம் கணக்கே இருக்கு. அப்போ நான் இதில் சுருக்கமாக சொல்லுவோம். அப்போ இந்த படத்தை கொண்டு வந்தால் இந்த படத்தை கொடுத்து விடையிலா இருக்குமா சொல்லி சொன்னேன். அப்போ அந்த ஆல்பத்தில் வந்து கிட்டத்தட்ட அதில் ஒரு ஐம்பது படம் இருக்குது. கடைசியில் ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு படத்துக்கு இடம் இருந்தது. படம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு படம் இருக்கும். அதில் இவர் யூனிஃபார்ம் போட்ட படங்கள், பயிற்சி எடுத்த படங்கள், பிஸ்டலா சொல்கிற படம், அன்னையின் படம் அங்கே கிடந்தது. ஒரு மிக அந்த படங்கள் வந்து மிக பெருமதியான படங்கள்.
தலைவரோட சேர்ந்து நின்று பேசியிருப்பாங்க.
ஓ.
ஈழப்போர் இறுதிக்கட்டம். உங்கள்கிட்ட மனமிட்டு பேசுகிற நாள் பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிற போது தலைவர் ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்துருவார். நான் பெரிய ஜிம்முக்கு போனவன், கராத்தேக்காரன், நான் போய் பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பத்து முறை இப்படி வரிசையை போய்.